மாட்டு சந்தை. ஸோ நிறைய வளர்ப்பு கன்றுகள் இன்றைக்கி வந்து வந்திருக்கு பாருங்கள் வாணியம்பாடி மாட்டு சந்தையில். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா மயிலை கன்றுகள், ஒயிட்டு, செவலை எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வளர்ப்பு கன்றுகள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. அருமை அருமை அருமை. கன்றுகள் எல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து நம்ம NH ஒட்டி தான் வந்து காளையெல்லாம் வந்து மாடுங்கள்லாம் வந்து இறக்கி கொண்டு வருவாங்க சந்தைக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு. ஸோ தரமான ஒரு பசு மாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. நாட்டு பசு மாடுங்க எல்லாமே, பாய்ச்சல் மாடுங்க எல்லாமே கொண்டு போயிட்டுருக்காங்க பாருங்க. ஏகப்பட்ட வெரைட்டியான கண்ணுங்கள்லாம் வந்து நிறைய இன்றைக்கி வந்து கொண்டு வர நிறைய பார்க்க முடியும். நம்ம நாட்டு பசு மாடுங்கள்லாம் வந்து நிறைய வரும். அவரே தூக்கிட்டு போகுது பாருங்க அந்த கன்றுக்குட்டி. அது மட்டும் இல்லை, இங்கே ஹெச்எப் கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து நிறையா கொண்டு வருவாங்க. Super super. இன்னும் அந்த வண்டி மாடுங்கள்லாம் நம்ம அந்த பக்கம் இருக்கோம். வண்டி மாடுங்கள்லாம் அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வருவோம். வண்டி காளைங்கள்லாம் வந்துருக்குது, வண்டி காளைங்கள்லாம் வந்துருக்குது. அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே நிற்கிறதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வண்டி காளை தாங்க. வேறு லெவலில் இருக்குது வண்டி காளைங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6 வந்துருங்க. இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஜோடிக்கு கிட்டத்தட்ட வந்து வண்டி காளைகள் வந்து வந்துருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வண்டி காளை தான். நல்லா அருமையான காளைங்கள்லாம் இன்றைக்கி வந்துருக்குங்க வாணியம்பாடி சந்தையில்.
அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. அது
இன்றைக்கி
எல்லாம் கொசு கடிச்சிருக்கா,
ஃபுல்லாக ஒரு எத்தனை ஜோடி வந்திருக்கோம்?
கொசு கடி தான்.
எத்தனை ஜோடி வந்திருக்கும் ஃபுல்லாக?
13 மாடு ஒரு ஐச்சருக்கு வருது.
அந்த கொசு மருந்து கொஞ்சம் அடிச்சுக்கணும்.
13 மாடு ஒரு ஐச்சருக்கு.
ஆ ஓகே ஓகே. எல்லாம் ஆந்திரா தான். எல்லாம் ஆந்திரா.
ஆந்திரா தான்.
இல்லை புங்கனூரா? என்ன ஒரு புங்கனூர் தான்.
புங்கனூர் தான்.
ஓகே. அந்த பக்கம்லாம் சந்தை எதுவும் இல்லைங்களா?
ஒன்றும் எதுவும் படிக்கலாம்.
இந்த பக்கம் இருக்குது ஆந்திரால
ஆந்திரா. ஆ
ஆந்திரா மாதிரி தான் கண் மாதிரி வந்து இறங்கிக்குது.
விலை கம்மி இருக்குது.
அங்கே கம்மியாக கொஞ்சம்.
இதெல்லாம் மாடு பெருமாடு வாங்கறதுக்கு எது கிராக்கி இல்லை.
ஆஹா ஆஹா. இந்த பக்கம் தான் யூசேஜ். ஆ ஓகே. ஸோ ஆந்திராவில் இதுக்கு கிராக்கி அதிகமாக வந்து விலை கம்மியாக போதா இந்த அளவுக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றாங்க. ஸோ தமிழ்நாட்டில் தான் இதுங்களுக்கு யூசேஜ் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே நிற்கிதுங்க பாருங்கள். இந்த வண்டி பக்கத்தில் கட்டி வச்சிருக்க எல்லா மாடுமே வந்து நல்லா தரமாக இருக்குதுங்க. சைஸ் வாரியாக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் 1 லட்ச ரூபா இருந்தாலும் இங்கே வந்து மாடு வந்து வாங்கிக்கலாங்க. நல்லா பரவாயில்ல. வாணியம்பாடி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆ எவ்வளோ மாடுண்ணா வந்திருக்கு இன்றைக்கி? ஆ இது ஒரு 50 உருப்படி வந்திருக்குமா? ஓ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 உருப்படி வந்திருக்கும். ஸோ இங்கே மட்டும் இல்லைங்க, அந்த பக்கமாக மாடுங்க இருக்குது.
என்ன ரேட் சொன்னாங்க? என்ன ரேட் சொன்னாங்க?
தெரில என்ன.
என்ன ரேட்டு தெரியலிங்க. மாடெல்லாம் வந்து இப்போ தான் இறக்கியிருக்காங்களே. எங்கே கொண்டு போகிறாரு? இங்கே பாருங்க, இங்கே கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஜோடிக்கு மேலே இருக்குது. நல்லா இருக்குங்க. நல்லா ஜோடி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். நல்லா 1,85,000 இந்த மாதிரி ரேட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. 85,000, 1.5 லட்சம் வரைக்கும் வந்து வண்டி கடைகள் வந்து ரேட் போயிட்டுருக்கு. அவ்வளோதாங்க இருக்குது. இந்த பக்கம் வண்டி காளைகள் அவ்வளோதான் இருக்குது. பிளாக் மயிலில் வந்து ஒரு ஜோடி வந்துருக்கு. ப்ரோ எவ்வளோ சொல்லி ரேட்டு தெரியாது. டிரைவரா? மாடு பிடிச்சிருக்கிறது பெரும்பாலும் டிரைவருக்கு தாங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. ரேட்டு தெரியாதான். ஓகே, ஸோ நம்ம சந்தைக்குள்ளே போகலாங்க. ஸோ இது இங்கே கட் பண்ணிக்கிறேன். அங்கே போயிட்டு அது தனியாக அந்த நம்ம நாட்டு மாடுங்கள்லாம் தனியாக இருக்காது, நம்ம தனியாக லைவ் போடுறேன்.
ஏய், நாலு அன்னைக்கு நாளைக்கு எங்க
ஓகே, இன்றைக்கி வந்திருக்கிற வண்டி காளைகள் அங்கே ஒரு ஜோடி நிற்கிது. ஹாய்டா ஹாய்டா தம்பி,
மாடு போய்
இங்கே ஒரு ஜோடி. ரேட்டே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா அழகாக இருக்குது.